வெறும் இருபத்தோரு ரன்னில் ஆஸ்திரேலிய அணி மொத்தமாக ஆல் அவுட். பும்ராவின் மிரட்டல் பந்து வீச்சு, சொந்த மண்ணிலேயே ஆஸ்திரேலியாவுக்கு நேர்ந்த சோகம். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் முடிவடைந்துவிட்ட நிலையில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டி டிராவில் முடிவடைந்திருந்தது. ஆக இந்த தொடரில் இப்போது இந்த இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் இருக்கிறது. இதனால் மீதமிருக்கும் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் இதில் ஒரு அணி வெற்றி பெற்றுவிட்டாலே அடுத்த போட்டியை டிரா செய்து இந்த தொடரை வெல்வதற்கு முயற்சி செய்யும். அதனால் இந்த இரு அணிகளுக்கு எதிரான அடுத்த போட்டியான நான்காவது போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்கும் மிக மிக முக்கியமான போட்டி. ஏனென்றால் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணியே இந்த தொடரையும் வெல்லும் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் வெற்றி பெறுவதுதான் கடினமே தவிர டிரா செய்வது மிகவும் எளிது. ஆகவே அடுத்த போட்டியில் இதில் ஒரு அணி வெற்றி பெற்றுவிட்டால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் அந்த அணி முன்னிலை பெற்றுவிடும். அப்படி முன்னிலை பெறும் அணி ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியை டிரா செய்தாலே இந்த தொடரை வென்றுவிடலாம். ஆகவே அதை நோக்கித்தான் அந்த அணி ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியை அணுகும். இதனால் இந்த இரு அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி என்பதுதான் கிட்டத்தட்ட இந்த தொடரின் இறுதிப் போட்டியாகவே பார்க்கப்படுகிறது. ஆக அப்படிப்பட்ட நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு தயாராகும் வகையில் இந்த இரு அணிகளும் தற்போது பயிற்சி டெஸ்ட் போட்டி ஒன்றில் பங்கேற்று வந்தது. அப்படியாக பங்கேற்ற அந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம ரோஹித் சர்மாவின் அதிரடியால் முதல் இன்னிங்ஸில் எழுநூத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி. ஆமாங்க, அந்த அளவுக்கு இந்த போட்டியில் ஒன் மேன் ஆர்மியாக நின்று நம்ம ரோஹித் சர்மா இருபத்தி ஏழு சிக்சர்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு பவுண்டரிகள் என அடித்து மொத்தமாக முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் வரை குவித்து விட்டார். இவரின் இந்த ஒரு பிரம்மாண்ட அதிரடிதான் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் எழுநூத்தி ஒன்பது ரன்கள் வரை சேர்க்க காரணமாக இருந்தது. பின்னர் இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்த அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஆமாங்க, நம்ம ஜாஸ்பிரிட் பும்ராவின் வெறித்தனமான பந்து வீச்சால் முதல் ஒன்பது ஓவர்களுக்கு உள்ளாகவே ஆஸ்திரேலிய அணி பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் இருபத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அந்தளவுக்கு நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த மேட்சில் மிக துல்லியமாக பந்து வீசியிருந்தார். இதனால் இவர் மட்டுமே இந்த முதல் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
ஆக மொத்தம் இதற்கு முன்பு நடைபெற்ற மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் தோற்க வேண்டிய மேட்சை இந்திய அணி சிறப்பாக விளையாடி டிரா செய்தது. ஆக அந்த ஒரு பாசிட்டிவ் இன்டென்டை வைத்துக்கொண்டு இந்திய அணி இப்போது கம்பேக்கும் கொடுத்திருக்கிறது. இதனால் இதே ஃபார்மை நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி அப்படியே தொடர வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, தற்போது சிறப்பான ஃபார்மில் இருக்கும் இந்திய அணி நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.